ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கிற மிக பழமையான, கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். இது வந்து அமரேஸ்வரர் கோயில் அப்படின்னு இப்போ அழைக்கப்படுது. பல்லவர்கள் ஆட்சி காலத்துலேருந்து இருக்குது. காஞ்சி புராணத்தில் இடம்பெற்ற கோயில். இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்கள் அந்த கோயிலுக்கு இருக்குது. அந்த கோயில் இவ்வளோ பழமையான கோயில்னு நிறைய பேருக்கு தெரியாது. காஞ்சிபுரத்தில் மெயின் இங்கே ராஜ வீதிகளில் கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த கோயிலானது இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய கடை திருக்கச்சி ஹேண்டிகிராஃப்ட்ஸ். இங்கே வந்து பித்தளை சுவாமி சிலைகள் நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. நீங்கள் இங்கே வந்தும் வாங்கிக்கலாம். இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணி ஏதாச்சும் சிலை வேணும்னா வாங்கிக்கலாம். இப்போ வாங்க கோயிலுக்கு போகலாம். வந்துட்டோங்க அமரேஸ்வரர் கோயில். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அமரேஸ்வரர் கோயில். இங்கே வந்து கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இங்கே கோமதி சில்க்ஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்கும் இங்கே. இல்லைனா வந்து அம்பாள் காமாட்சி அம்பாளுடைய தெற்கு வீதி, அந்த தெற்கு வாசலுக்கு நேராக வந்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கும், அமரேஸ்வரர் கோயில். இன்றைக்கி வந்து பாலாலயம் நடைபெற போது கோயிலை வந்து திரும்பி வந்து புனரமைக்க போகிறாங்க. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி அலெக்சாண்டர் அப்படின்ற ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் இதை வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேனல்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து இந்த புனரமைப்பு அந்த வேலைகளில் நிறைய வந்து இல்லாமல் போயிருக்கு. ஸோ திரும்பி புனரமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோயிலை டாக்குமெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்திருக்கோம். போகலாம், நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் ஃபுல்லாக. இப்போ நம்ம கோயிலை முழுக்க வந்து வலம் வருவோங்க. இங்கே பலிபீடம் இருக்குது. நந்தி பகவான் இங்கே இருக்கார். பூஜைக்கான வேலையெல்லாம் வந்து நடந்துட்டுருக்கு.
நம்ம கோயில் அப்படியே வலம் வருவோம். கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து திரிபுராந்தக கோயிலும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா அமரேஸ்வரர் கோயில் அப்படின்னும் சொல்லுவாங்க. புராணம் படி அமரர்கள் வணங்கிய சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பேனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இருப்பாங்க, அதாவது முப்பெரும் தேவர்களும் இருக்காங்களாம், அதனால் அந்த பேர் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது பாருங்க, இது பல்லவா பீரியட் விமானம். இதெல்லாம் இங்கே இருக்கிற பேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பெயிண்டிங்காக அந்த அலெக்சாண்டர் வந்து வரைஞ்சி அதை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோயிலில் அப்போது இருந்த பேனல்ஸ்லாம் காட்டுறேன். இப்போ வந்து இங்கே தட்சிணாமூர்த்தி மாதிரி ஒரு அமர்ந்த கோலத்தில் இருக்க தட்சிணாமூர்த்தி மாதிரி இருக்காங்க. இங்கே விநாயகர் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஊர்த்தவ தாண்டவ மூர்த்தியும் ராவண அனுகிரக மூர்த்தியும் இருக்காங்க. அவங்களையும் நான் காட்டுறேன். உள்ள கோயிலுக்கு, அதாவது உட்புற சுவரில் ரொம்ப அருமையாக பசுமையாக இந்த கோயில் இருக்குது. இங்கே விநாயகர் சன்னதி, போய் விநாயகரை தரிசனம் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இந்த சிம்ம யாழின்னு சொல்லலாம். சிம்மம் மாதிரியே சிம்மம் தான் இது. இது வந்து பல்லவா பீரியடோடைய பல்லவர்களுடைய ஒரு அடையாளம், சிம்மத்தூண், சிம்மம்ன்றது. நிறைய மரங்கள் நல்லா இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், விஷ்ணு. ஆக்சுவலாக இங்கே இருந்த பேனல்ஸ்லாம் வந்து வேறு, பல்லவா பீரியடில் இருந்த பேனல்ஸ்லாம் வந்து வேறு. இப்போ இங்கே விஷ்ணு இருக்கார். நான் அந்த ஃபுல்லாக அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அலெக்சாண்டர் பதிவு பண்ண ஃபோட்டோஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய இந்த கோயிலில் விநாயகருடைய சிற்பங்களானது இருக்குது. மற்ற பல்லவா பீரியட் கோயிலை விட அது என்னுடைய ஒரு கருத்துன்னு நான் சொல்லுவேன். அங்கேயே 2-3 பார்த்தேன், இங்கே 2 இருக்குது இந்த சுவற்றுலையும். அதுக்கப்புறமா இங்கே பிரம்மதேவர் அமர்ந்த கோலத்தில் தாமரை மேலே இருக்கார். விமான காட்சி.
அந்த குங்குமம் மட்டும் சதம் போட்டு போடா.
இங்கே முருகர் சன்னதி, முருகரையும் போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
சந்தனம் குங்குமம் போட்டு
பூதகணங்களுடைய அந்த வரி இப்போ கூட தெரியுது. இங்கே
மரத்துக்கு போறீங்களா?
துர்கை அம்மன்,
இல்லை, நீங்கள் போயிட்டு மரத்துக்கு போயிட்டு
சண்டிகேஸ்வரர் சன்னதி. இங்கே பாருங்க, இந்த யாகத்துக்கு தேவையானது கலசங்கள் அது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே துர்கை அம்மன், இங்கே நாகர்கள் சன்னதி. காஞ்சிபுரத்தில் நிறைய சிறப்பான சிவன் கோயில்கள் இருக்குது. அதில் இந்த கோயில் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலையும் வந்து பாருங்கள். ரொம்ப அழகான கோயில் இந்த கோயில். இங்கே நவகிரக சன்னதி, சூரியன் இங்கே இருக்கார், பைரவர், இங்கே நவகிரகங்கள். இங்கேருந்து பாருங்கள் அந்த வியூ அற்புதமாக இருக்குங்க. பல்லவர் காலத்து கோயில், அமரேஸ்வரர். இப்போ நம்ம சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற பேனல்ஸ் நான் காட்டுறேன். ஊர்த்தவ தாண்டவமூர்த்தி, பக்கத்தில் அம்பாள் இருக்காங்க, கணங்கள்லாமும் இருக்குது.
ராவண அனுகிரகமூர்த்தி. இங்கே ராவணன் இந்த கைலாயத்தை அசைக்கிற அந்த காட்சி அதுவும் இங்கே பேனலாக இருக்குது. இங்கேயோட அந்த விமானம் பல்லவா பீரியட் விமானம் முடியுது. இதோட எக்ஸ்டென்ஷன் இந்த மண்டபம், அதுக்கப்புறமா கட்டப்பட்ட மண்டபம்.
குருப்யோ நமஹ. காஞ்சிபுரத்திலே அருள்மிகு அபிராம சுந்தர சமேத அமரேஸ்வரர் என்ற நாமகரணத்தோடு இங்கே ஆலயம் குடிக்கொண்டிருக்கும் இந்த பரமேஸ்வரனுடைய விசேஷம். இவர் ஏகம்பரத்துக்கு மிகவும் பழமையானவர். 2000 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு ஆலயம் என்று சொல்லப்படுகிறது வரலாறுல. சுவாமியுடைய பேர் திருப்புராந்தீஸ்வரன் பேர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் சேர்ந்து இந்த ஆலயத்திலே சுதை வடிவிலே இங்கு இருக்கிறார்கள். இந்த ஆலயத்துடைய வரலாறு என்னவென்றால், கம்பன் நதிக்கரையாகப்பட்ட அந்த நதியாகப்பட்டது இந்த காஞ்சிபுரத்தை அடித்து செல்லும் போது இங்கே பார்வதி தேவி இந்த சிவபெருமானை பிரார்த்தனை செய்து பின்பு ஏகம்பத்தை போய் மணல் லிங்கம் பிடித்து அங்கே பூஜை செய்து ஏகம்பத்தை அடைந்ததாக வரலாறு. இங்கே முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் வழிபட்ட ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. அமரர்கள்னால் தேவர்களை குறிக்கும். அவர்கள் வழிபட்டதனால இதுக்கு அமரேஸ்வரன் என்ற பெயரும் உண்டு. மூவரும் சேர்ந்திருப்பதால் இதுக்கு திருப்புரந்தரேஸ்வரன் என்ற பெயரும் உண்டு. இந்த ஆலயத்திலே மாசி மகம், பங்குனி உத்திரம், நவராத்திரி புரட்டாசி மாதம் 10 நாட்கள் சுவாமிக்கு விசேஷமாக உற்சவங்கள் நடக்கும். இந்த ஆலயத்திலே கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக இப்பொழுது இந்த ஆலயத்திலே பாலாலய நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று காலை சுவாமிக்கு கணபதி பூஜை நடைபெற்று நவகிரக ஹோமங்கள் நடைபெற்று இப்போது வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அது தொடர்ந்து சுவாமி மூலாலயத்திலிருந்தே பாலாலய பிரவேசத்திற்காக கலச கலாகிருஷ்ணம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு இப்போது 5 மணி அளவில் நடைபெறும். இது தொடர்ந்து இந்த ஆலயத்து திருப்பணிக்காக இங்கே இருக்கக்கூடிய சன்னதிகள் அனைத்தும் பாலாலய நிகழ்வு நடந்தவுடன் பணிகள் தொடங்க உள்ளது. அனைவரும் இந்த ஆலயத்தை தரிசனம் செய்து பகவானுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க அமரேஸ்வரர் கோயில். அந்த கோயிலோடைய இப்போதைய இருக்கிற இந்த கோயில், அதுக்கப்புறமா முந்தைய காலத்தில் அந்த பெயிண்டிங்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி வந்து இப்போ ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு வந்து பாலாலயம் பண்ணி இப்போ அந்த பணிலாம் நடந்துகிட்ருக்கு. அந்த பாலாலயத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ வேணும், அந்த முழுமையான ஏகாம்பரநாதர் கோயில் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் எடிட் பண்ணி நான் போடுறேன். ஓகேங்களா?
இப்போது இந்த வீடியோவை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு திருப்பணிக்கு வந்து இன்னும் ட்ரஸ்டெல்லாம் ஃபார்ம் பண்ணி அதை பேங்க் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி இந்த கோயிலுக்கு வந்து அந்த உதவின்றது வந்து தேவைப்படும். அந்த நேரமும் நான் காணொலி பதிவு பண்ணுறேன். அந்த அக்கௌண்ட்டு அதெல்லாம் வச்சு இவங்களுடைய ட்ரஸ்ட்டு அதெல்லாம் சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் அப்போ பண்ணுங்கள். இப்போ நான் இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.